Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
ஸ்ரீ ராம ஜெயம். வாருங்கள். மார்க்கெட்டில் உள்ள அனைவரும் நம்மளை பார்த்து பேரானந்தப்பட போகிறார்கள். அப்சல்யூட்லி.
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் யமதீபம் ஏற்றும் நாளும் அதோடு தன்வந்திரி ஜெயந்தியும் வருகிறது. புரட்டாசியில் வரும் மகாலய பட்சம் தெரியாதவர்கள் எவரும் இல்லை. இந்த அன்று எங்கள் இறந்த முன்னோர்கள் தங்கள் உறவினர்களை பார்க்க பூமிக்கு வந்திருப்பார்கள். இந்த மாதம் பூலா உங்களால் இயன்ற அளவு அவர்களை நினைத்து விரதம் இருந்து தர்மதானங்களும் செய்து அவர்கள் ஆசியை பெறுவது முக்கியம். இவ்வாறு வந்த முன்னோர்கள் ஐப்பசி மாத அமாவாசைக்கு முன் வரும் திரையோதசி திரி மட்டும் பூமியில் இருப்பார்கள். பின் அவர்களை திருப்பி சந்தோஷமாக அனுப்பும் நாள் தான் யமதீபம் ஏற்றும் நாளாகும். அதனால் தான் அந்தன்று யமதீபம் என்ற ஒளியை தெற்கு நோக்கி உங்கள் வாசலுக்கு வெளியே ஏற்ற வேணும். இதனால் முன்னோர்களின் ஆசிர்வாதமும் யமதர்மனின் ஆசியும் கிடைக்கும். ஓகே, வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம்.
எருமையின் குரலோனே, எங்களின் இறைவனே, யமதர்ம ராஜனே, யமலோக தலைவனே, வந்தோ வணக்கம் தந்தோ தோ தோ தோ.
தீபம் 29ஆம் திகதி 10ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை 24ஆம் ஆண்டு வருகிறது. நீங்கள் முதலிலே ஏற்றிய வழக்கம் இருந்தால் நல்லது, அல்லது இந்த முறையிலிருந்து ஏற்றுங்கள். இதனால் இறந்த முன்னோர்களின் ஆசியும் வீட்டு தேவையில்லாத நோய்கள் துர்மரணங்கள் வராமல் தடுக்கப்படும். இதை எப்படி ஏற்ற வேண்டும் என்றால், ஒரு புது மண் விளக்கில் அல்லது கோதுமை மாவு மஞ்சளும் கலந்து ஒரு விளக்கு செய்து அதில் 5 திரியை ஒன்றாக சேர்த்து மொத்தமாக திரித்து போட்டு அதை நல்லெண்ணெய் விட்டு எல்லா விளக்கும் போல் வடிவாக விபூதி சந்தனம் குங்குமம் வைத்து வீட்டு நிலவாசலுக்கு வெளியே கொஞ்சம் உயரமாக ஏற்ற வேணும். முட்டை மாடியல்களிலும் ஏற்றலாம். தெற்கை நோக்கி இருக்குமாறு பார்க்கவும். நீங்கள் அணைக்க கூடாது, தானாகவே அணைய விடவும் வீட்டுக்குள்ளும் ஏற்றக்கூடாது. இதை மாலை 5:30 6:30 ஏற்றுவது நல்லது.
அதை கண்டு நான் கழித்தேன், குதூகலித்தேன், குது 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 கழித்தேன்.
இதன் பின் நீங்க சுவாமி அறையில் தன்வந்திரியை நினைத்து வளமையான விளக்குகளை ஏற்றி தன்வந்திரி படம் இருந்தால் அல்லது தன்வந்திரியை நினைத்து மந்திரம் போற்றி பாடல்கள் பாடி தன்வந்திரிக்கு நன்றி சொல்லி அவரின் ஆசியை பெறவும்.
பால் அபிஷேகம் அந்த பிள்ளைகளுக்கு அப்பா. தன்வந்திரி பகவானே, தன்வந்திரி பகவானே, தன்வந்திரி பகவானே.
அப்பா, நீ தன்வந்திரியாகவும் நின்றாயப்பா, நீ ஆஞ்சநேயாகவும் நின்றாயப்பா, நீ அற்புதமான சரஸ்வதியாகவும் நின்றாயப்பா. உலகிலே எங்கப்பா என்றால் அந்த இலங்கையில் உள்ள ஆஞ்சநேயன் ஆலயத்தில் நீ சொன்னாய் ஆஞ்சநேயனப்பா, இதை நான் செய்தேனப்பா. யாரப்பா கேட்ட வரமான வாழ்வை கொடுத்த ஆயுள் சக்திகளை கொடுக்கும் தன்வந்திரி பகவானே ஆஞ்சநேயனப்பா. மானிட ஜென்மங்களை உன்னிடமே ஒப்பு கொடுத்துள்ளேன். ஆலயம் வந்த பிள்ளைகளையும் வராத பிள்ளைகளையும் அப்பா, இந்த நாட்டில் வாழும் சகல மானிட ஜென்ம.
அந்த அன்று தன்வந்திரி ஜெயந்தியும் வருகிறது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday day day to you.
இதனால் பூமிக்கு வந்த முன்னோர்கள் சந்தோஷமாக சொர்க்கத்துக்கு செல்வார்கள் என்று ஒரு ஐதீகம். அதோடு யம தர்ம நாசியும் தன்வந்திரியின் ஆசியும் சனி பகவானின் ஆசியும் கிடைக்கும். யம தீபம் என்று பயந்து விடாதீர்கள், எல்லோரும் தெய்வங்கள் தான்.
எல்லாரும் என் மாமன் மச்சான்.
ஓகே பாய், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இப்பொழுதாவது நம்புறியா நான் எமனுக்கு மச்சான்?
நம்புகிறேன். ஆனால் தாங்கள் எதற்கு இங்கு வந்தீர்கள்?
அப்படி கேளு. அதாவது நீங்க பூரா அவங்க பணிய ஒழுங்கா செய்தீங்களான்னு எங்க எமே மச்சான் போய் கண்காணிச்சுட்டு வர சொன்னார். இங்க வந்து.